புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கோம்பாவில் நெல் களஞ்சிய சாலையில் நெல் கொள்வனவு பணி ஆரம்பமாகியுள்ளது. முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்திற்குட்பட்ட கோம்பாவில் நெல் களஞ்சிய சாலைகள் நெற்கொள்வனவு நெல் சந்தைப்படுத்தல் சபையின் வடமாகாண காரியாலய அபிவிருத்தி உத்தியோகத்தர் எஸ் கோகிலாதரன் தலைமையில் இன்றைய தினம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த நெல் கொள்வனவின் போது வெள்ளை, சிவப்பு சம்பா ஆகியவை கிலோ நூற்று இருபத்தைந்து ரூபாவிற்கும் வெள்ளை, சிவப்பு நாட்டரிசி ஆகியவை நூற்று இருபது ரூபாவிற்கும் நெல்லின் தரத்தினை பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு கொள்வனவு செய்யப்படுகின்றது. குறித்த கொள்வனவானது புதன், வியாழன் ஆகிய தினங்களில் காலை எட்டு முப்பது மணி தொடக்கம் மாலை நான்கு மணி வரை இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
பத்து பதினாலு இருநூற்றி எழுபத்தஞ்சு வி பதினாலு இருநூற்றி.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.